Jio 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 Jio. ஐயோ, இந்த ஜியோக்காரங்களும் ஏர்டெல்காரங்களும் இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்களே, ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரே ஒருத்தன் தான் காரணம். நீங்க நினைக்கிற மாதிரி அவர் இல்லை, இன்னொருத்தன் இந்த பிஎஸ்என்எல் இருக்கானே, இந்த பயப்புள்ளதான் இருக்கிறதுக்கு அத்தனையும் காரணம். இவன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தானா நமக்கு இந்த நிலைமை தேவையா? இவன் சரியில்லைன்னு தான் நம்ம அவன்கிட்ட போனோம். இப்ப அவன் என்ன பண்றான், உனக்கு வேற ஆப்ஷனே இல்லை, என்கிட்ட தாண்டி வந்தானு நீ எங்கே போனீனாலும் என்னைய மீறி எதுவும் செய்ய முடியாது, எங்கே சுத்தினாலும் போட்டா மாறுற போட்டு மாறித்தான் பாரு, மறுபடியும் என்கிட்ட தான் வந்து மண்டி போட்டு நிக்கணும் சொல்றாங்க. அந்த தைரியம் அந்த தைரியத்தினால தானே சார் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இல்லைன்னா இவங்களால இப்ப இவ்வளவு அதிகாரமா அப்படியே ஏத்த முடியுமா? எப்படா இவன் ஏத்துவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான் போல ஏர்டெல்காரன். ஏத்துன அடுத்த செகண்ட் ஏன் போட்டாட்டா போட்டாட்டா நமக்கு ஓடுகிறா, மாட்டிருச்சு. இதுதான் நம்ம ஏத்திருந்தோம்னா கூட இவங்களுக்கு எதையாச்சும் ஒரு காரணத்தை நம்ம சொல்லியே ஆகணும். ஆனா இப்ப எதையுமே சொல்ல வேண்டாம், அவன் ஏத்திருக்கான்ல, அப்ப நான் வச்சிருக்கிறது செல்லு கம்பெனி தான், நான் மட்டும் என்ன உட்காந்து சிம் கார்டை வந்து சும்மா அவன் கொடுக்க முடியும்? நானும் இப்படித்தான் ஏத்துவேன், அவனை குறைக்க சொல், நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் போறான். எல்லாம் ஏறுது, பெட்ரோல் ஏறுது, டீசல் ஏறுது, சிம் கார்டு விலை ஏறுது, ரீசார்ஜ் விலை ஏறுது, பால் விலை ஏறுது, எல்லாம் ஏறுது. ஒன்னே ஒன்று மட்டும்தான் நம்மக்கிட்ட ஏற மாட்டேங்குது, நாம வாங்குற சம்பளம். அது மட்டும் ஏன் தான் நாளுக்கு நாள் குறையுது? ஒரு இன்டர்வியூலேருந்து இன்னொரு இன்டர்வியூக்கு போனோம்னா சம்பளம் ஏறணும்ல, ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு. அங்கே மட்டும் அவ்வளவுலாம் கொடுக்க முடியாது, நீ எவ்வளவு வேணாலும் வாங்கியிருக்கலாம், என்னால இவ்வளவுதான் கொடுக்க முடியும், முடிஞ்சா வேலையை பாரு, இல்லாட்டி கிளம்பு, நான் என் வேலையை பார்க்குறேன், ஏ எட்டி பாரு எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, நமக்கும் கிட்டத்தட்ட இதுவும் நம்ம ஒரு அடிமை தான், இதுக்கு நம்ம ஒரு அடிமை தான். செல்போன் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு இருக்கிறதுலே பெரிய போதை, அந்த போதை தான். இந்த போதையிலேருந்து நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு நமக்கே நல்லா தெரியும். நாம ஏன்னா படுக்கிறப்பையும் சரி எந்திரிக்கிறப்பையும் சரி, ஏன் பாத்ரூம்ல உட்கார்ந்து இருக்கும் போது கூட நமக்கு ஃபோக்கஸ் பூரா இங்கே தான் இருக்கு. இதை நம்ம வந்து டெலிட் பண்ணணுன்றதுலாம் இல்லை, இது அன்லோட், இதை வந்து டவுன்லோடு பண்ணணுன்றது யார் யார் என்னென்ன அப்லோடு பண்ணியிருக்கா அந்த அளவுக்கு நம்ம கையில ஒட்டிக்கிட்டே பிறந்த மாதிரி ஆகிப்போச்சு ஃபோனு. ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு நம்ம ஆடித்தான் ஆகணும். இன்னும் சொல்ல போனோம்னா ஆக்சுவலி இது ரொம்ப லேட்டு. இன்னும் அவங்க அவங்க ஒன்றும் இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க மாட்டி ஏற்றிக்கிட்டே போனாங்கன்னா இப்போ நம்ம எதுவும் தெரிஞ்சிட போகிறோமா என்ன?
நம்மளால திருந்ததான் முடியுமா? இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நமக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? கிடையவே கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ நான் பேசுகிறேன்னு இதை நீங்கள் பார்க்கணுன்னாலும் அதுக்கு அதை தேவைப்படும். நான் பேசுறதை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுனாலும் அது எனக்கு தேவைப்படும். கிட்டத்தட்ட காற்று மாதிரி ஆகிப்போச்சு ஃபோனு. அதை ஃபோனுன்றதை விட இந்த இன்டர்நெட்டு, இந்த ஃபோ அந்த இது மற்ற என்னென்ன சோசியல் மீடியாஸ் இருக்கோ என்டையராக இன்டர்நெட்டு, இது இல்லாமல் நம்மளால் இப்போ இருக்கவே முடியாது. வேணும்னா ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க. இவ்வளவு தூரம் கதறோம்ல, இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கூட வேண்டாம், ஒரே ஒரு நாளைக்கு நான் இந்த ஃபோனை தொட மாட்டேன். சுற்றி பாருங்களேன், சாயங்காலம் ஆகுறப்ப சைக்கோவாயிருவேன். காலையிலேருந்து ஃபோன் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்மளை ஆக்கி விட்டு, அந்த அளவுக்கு தான் நம்மளை பழக்கி வச்சிருக்காங்கன்னு வைங்க. ஏன்னா ஆக்சுவலி இதுக்கு நம்மளை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு. ஃபோனை தூக்கி போட்டு நேரில் போய் பேசுவ முடியாது. வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்கிறத பற்றி நேரில் போய் வாழ்த்து சொல்ல முடியாது. அதான் இந்த ஃபோனில் வர அந்த சோசியல் நியூஸை படிக்கிறத விட பேப்பரை வாங்கி படிப்போம் முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. ஃபோன்லேயே நம்ம எதுக்காக பார்க்குறோம்னா அவ்வளோ பெருசாக இருக்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி கொண்டாந்துட்டாங்க. நம்ம ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் விஷயம் அதில் பார்த்துக்கிட்டே வருவோம். அது நமக்கே தெரியாது. இதை சொல்கிறாங்க. அதை நம்மளால் தனியாக இருக்கும்போது பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அவங்க அப்படித்தான் செய்வாங்க. இதுக்கே பயந்துட்டா எப்படி? இன்னும் என்னென்ன கொண்டு வர போறாங்க? ஜியோக்காரன் கிட்டத்தட்ட ஒரு அவன்கிட்ட ஒரு பதினேழு பதினெட்டு பிளான் இருக்கு. பதினெட்டு பிளானுக்கு ஒரே முட்டா ஏற்றிட்டான். அவனுக்கு தெரியும்ல, ஏன்டா கவர்மெண்ட்டே என்னாலதான் ரன் ஆகுது, அவங்க உங்களை கொள்ளையடிக்கலாம், அந்த கவர்மெண்ட் என்னால ரன் ஆகுற எனக்கு நான் கொஞ்சம் ஏற்றிக்கப்படாதா? எனக்கு இல்லாத உரிமையை அவங்ககிட்ட கொள்ளையடிக்க யாருக்கிட்ட கேட்டு ஏத்துனாங்க? ஆக்சுவலி இப்போ எனக்கு இதை ப்ரொட்டஸ்ட் பண்ணணும்னு தோணுது. பட் யார்கிட்ட போய் ப்ரொட்டஸ்ட் பண்றது? என்னன்னு ப்ரொட்டஸ்ட் பண்றது? இதை நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணேன்னா கேட்பானா? ஒரே வார்த்தையா சொல்லிட்டு போயிடான். முடிஞ்சா யூஸ் பண்ணி, இல்லாட்டி சிம்மை தூக்கி போட்டு போ. எங்கடா போறது? எல்லாருமே இதே மாதிரி ஏற்றுவாங்க. இருக்கிற அத்தனை பேரும் ஏற்றத்தான் போறான். ஏர்டெல் ஏற்றுவேன், பின்னாடியே எல்லாரும் ஏற்றுவேன். ஏற்றாம இருக்க ஒரே ஒரு ஆள் அவனாத்தான் இருக்கான். ஆனால் அவன் ஏற்றுனாலும் ஒன்று தான், ஏற்காட்டியும் ஒன்று தான். ஏன்னா டெட் பாடி மாதிரியே இருக்கான் பிஎஸ்என்எல். அந்த டெட் பாடிக்கு இனிமேல் நான் உசுறு கொடுத்து எப்போ அதை வந்து நடமாட விடுறது? இவங்க ஒழுங்கா இருக்கிறவங்க ஒழுங்கா இதை மேனேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நிலைமைக்கு இப்போ நம்ம கத்திக்கிட்டு இருப்போமா? இப்போ வீட்டை புலம்ப விட்டாங்க. நான் தே நான் கொஞ்சம் ஏர்டெல் ஏற்றுவான்னு தெரியும், கொஞ்சம் டைம் கொடுத்து ஏற்றுவான்னு பார்த்தேன். இவன் முன்னாடி சக்கரத்தில் நம்ம பின்னாடி ஏற்றிட்டு போனான்னா பின்னாடி வரவே நம்ம முன்னாடி ஏற்றிட்டு போயிட்டான். பொசுக்கண்ணு எங்க ஏர்டெல்னு திமிரில் இருந்த திமிரெல்லாம் இருக்கக்கூடாது தம்பி. நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரிதான், நாங்கள் வியாபாரி, நாங்கள் அப்படித்தான் இருப்போம். முடிஞ்சா யூஸ் பண்ணி, இல்லாட்டி போட. இந்த அது சோசியல் மீடியாவில் இல்லைன்னா செத்து போயிட்டோன்ற ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நாலு நாள் ஆக்டிவாக இல்லை, ஒரு ஃபேஸ்புக் இது இது வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கல, இல்லை வாட்ஸ்அப்பில் வச்ச ஸ்டேட்டஸை நம்ம பார்க்கல, முடிஞ்சு போச்சு. சரி ரைட்டு, பாவம் ஏதோ பெட்டில் இருக்கான், சீரியஸாக இருந்திருப்பேன், ஒரு வேளை செத்து இருப்பானோ, ரூமுக்குள்ளே தனியாக இனியா ஏதாவது பாடி ஈடி ஸ்மெல் அந்த லெவலுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்மளும் இருக்கிறோம். அதனால் நம்ம என்ன புலம்புனாலும், நம்ம என்ன கத்துனாலும், என்ன கதறினாலும் அவங்க இதைத்தான் செய்வாங்க. பாஸ், திருந்திக்க வேண்டியது நம்ம வேலை. எப்படி திருந்துறது அதுதான் தெரியல.